துலாம் ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க, புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தில் எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தன்னுடைய கண்ணீரையும் கஷ்டத்தையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. இதனால் மற்றவங்க எல்லாருமே வந்து துலாம் ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. துலாம் ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. துலாம் ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும். துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், நான் என் வேலையை உண்டு வெட்டி உண்டுன்னு இருக்கிறவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. மற்றவங்களை நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இதனால் முழுக்க முழுக்க வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் கடந்த 2.5 வருஷமாக வந்து நிறைய கஷ்ட துன்பங்களை எல்லாமே அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார். குருவுடைய பார்வை டைரக்டாக இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு, இல்லை வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க, இந்த மாதிரி இருக்க நபர்களுக்கு வரக்கூடிய இன்னொரு 6-7 மாதங்களுக்குள்ள நீங்கள் என்ன நினச்ச மாதிரியே வந்து நல்ல சம்பளத்தோட நிச்சயமாக ஒரு வேலைங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. அது நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ நீங்கள் எதற்கு ட்ரை பண்ணாலும் நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே வந்து விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களுக்கு தானாக தேடி வரும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. சனி பெயர்ச்சி வந்துச்சுன்னா ஐயோ நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, ஏற்கனவே நான் கஷ்டப்பட்டு தான் வந்து இப்போ கொஞ்சமாவது முன்னேறலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்கிறேன். இப்போ சனி பெயர்ச்சி வந்துருச்சுன்னா அப்படின்னா என் வாழ்க்கை முழுவதுமாக முடிஞ்சு போயிருமா அப்படின்னு நிறைய துலாம் ராசிக்காரன் நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதாவது சனி பெயர்ச்சி மூலமாக வரக்கூடிய அந்த 12 ராசிக்குமே வந்து மிகவும் அற்புதமான நாட்களாக தான் உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனைகளை தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருவாரு. அதன் பிறகு வாழ்க்கையில் நல்ல நல்ல அற்புதமான மாற்றங்களை நிகழ்த்த போகிறார். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா 12 ராசிக்குமே வந்து என்னென்ன நல்லது நடக்குது, கடந்த காலங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த 6 மாத காலம் அப்படிங்கிறது இருக்குது. அது குறிப்பாக அந்த 12 ராசியிலையுமே அதிகமாக பலன் பெறக்கூடிய ராசினா அது வந்து துலாம் ராசிக்காரங்க தான். உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். அங்கே ஒரு 6 மாத காலம் இருந்துட்டு அதன் பிறகு மீண்டும் வந்து எங்கே இருந்தாரோ அங்கேயே வந்து திரும்பி வரார். அதாவது கும்பத்துக்கே மீண்டும் வரார். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தை அவர் நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்கள், அதாவது உங்கள் வாழ்க்கையிலையும் சரி உங்கள் தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய பிரச்சனைங்கிறது உங்களுக்கு இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்களிலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைவீங்க. தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். கடினமான காரியத்தையும் வரக்கூடிய நாட்களில் சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் சரி இல்லை உங்கள் சொந்தக்காரையும் சரி பணத்தை திருப்பி தராமல் ஏமாற்றிட்டு இருப்பாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா விரைவில் உங்கள் கடனை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் வரப்போகுது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே கடந்த காலகட்டங்களில் நடந்திருக்காது. அதாவது திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எதுவுமே உங்கள் வீடுகளில் நடந்திருக்காது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு நினச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்கல, சொந்தக்காரங்க வீட்டில் எல்லாமே நடந்துட்டு இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இது போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைய போகுது.
இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிமிதமாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு இருக்க போது முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து துலாம் ராசிக்காரங்க எப்படின்னா எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக வந்து அட்டாச் ஆகிடுவாங்க. தன்னுடைய கஷ்டம் நல்லது கெட்டது எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக வந்து சொல்லிடுவாங்க. யார் என்ன தெரியாது, ஒரு 10 நிமிஷம் பேசுகிறாங்கன்னா போதும், அவங்கள பற்றி எல்லாமே ஓப்பனாக சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி எதையுமே வந்து யார்ட்டையுமே சொல்லாதீங்க. அது என்னதான் 10 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் ரொம்ப காசு சொந்தக்காராக இருந்தாலும் சரி, உங்களுடைய பர்சனல் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், இல்லை தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், குடும்பம் சார்ந்த எதையுமே வந்து யார்ட்டையுமே முழுக்க முழுக்க சொல்லாதீங்க. அப்படி ஷேர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் உங்கள் குடும்பனுடைய உறுப்பினர்களுக்கு மட்டும் அதை ஷேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் மாதம் இறுதியிலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கையும் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா வரக்கூடிய நாட்களில் சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை நடைபெறுது. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற ராசிக்காரங்களை விட துலாம் ராசிக்காக இதை வந்து அதிகபட்ச ரொம்ப நாட்கள் வந்து இந்த சதுர்கிரக யோகம் சொல்லக்கூடிய நாட்கள் வந்து அதிகமாக நடக்குது. இதனால் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ இது எல்லாமே வந்து மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் திருமணமாகாத நபர்கள் வந்து ஆண்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. வயதும் பார்த்தீங்கன்னா 33, 35, 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ரொம்ப தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகத்தில் நிறைய சிக்கல்கள், குழப்பங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெண் வீட்டிலேருந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து துலாம் ராசி ஆண்கள் வந்து சந்திச்சுட்டு வராங்க. விரைவில் இந்த 6 மாத காலகட்டத்துக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சமூகம் ஏதாவது நம்ம தப்பாக சொல்லிடுமா, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக நினைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கில்ட்டி ஃபீலிங்கில் நிறைய பேர் இருக்கிறீங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு துணை இல்லாமல் யாருனாலுமே சர்வே பண்ண முடியாது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து இனி வரக்கூடிய நாட்களில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஒரு நிச்சயம் ஒரு துணை தேவை, சப்போர்ட்டுக்கு கண்டிப்பாக தேவை. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை வந்து நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு இனி ஒரு 6 மாத காலகட்டத்துக்குள்ள நிச்சயமாக சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால சனி பெயர்ச்சி கண்டிப்பாக நீங்கள் சனி பகவான் வந்து நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அதையெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக அவர் பெற்று தருவார். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் குழந்தை பாக்கியத்தில் கிட்டத்தட்ட கல்யாணமாகி 4-5 வருஷத்துக்கு மேலேயே ஆயிருக்கும். ஆனால் பார்க்காத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பண்ணாத ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஆனால் வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. அது காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண்களிடம் உடல் சார்ந்த பிரச்சனை வந்து நீர்க்கட்டி, பிசிஓடி ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால இது எல்லாமே உங்களுக்கு சனி பகவான் மூலமாக வந்து மருத்துவத்தால் அனைத்துமே வந்து விலக்கி விட்டுருவார். கண்டிப்பாக உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு உண்டாகும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வந்து ஒன்று சேரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி மூலம் ஒன்று சேர்ந்துருவீங்க. காதலிப்பவர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் வந்து மிகவும் ஒரு அற்புதமான நாட்கள். நீண்ட நாட்களாக வந்து காதலை வெளிப்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி காதலை சொல்லும்போது அந்த காதலை வந்து ஏற்றுக்குவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால நீங்கள் காதலை சொல்லும்போது அந்த காதல் வந்து 100% 100% சக்ஸஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மாணவராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொறுத்தவரை நிச்சயமாக நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரங்களை அச்சுறுத்தி இருந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தால் விலகப் போகுது. உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக உங்களுக்கு மறைய போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா வாழ்க்கை வளமாக இருக்கும்.